Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். கொழும்பில் பிரபல ஹோட்டல்களில் குவிந்துள்ள வேட்பாளர்கள் மற்றும் அமைச்சர்கள். உடனடியாக கைது செய்யப்படுவீர்கள், தேர்தல் ஆணைக்குழு விடுத்துள்ள எச்சரிக்கை. பலத்த பாதுகாப்புடன் வாக்குப்பெட்டிகள் அனுப்பி வைப்பு. கொழும்பில் நடந்த துப்பாக்கிச்சூடு, ஒருவர் உயிரிழப்பு. பசில் கோட்டபாய நாட்டில் இல்லை, தனித்து விடப்பட்ட நாமல். பாடசாலை விடுமுறை குறித்து கல்வி அமைச்சு வெளியிட்ட அறிவிப்பு. வெளிநாட்டில் இருந்து இலங்கை சென்ற நபர் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் கைது. தேர்தல் பணிகளுக்காக நியமிக்கப்பட்டுள்ள அரசு அதிகாரிகளுக்கு முக்கிய அறிவுறுத்தல். தொடர்பான விரிவான செய்திகள். ஜனாதிபதி தேர்தலில் அதிக வாக்குகளை பெறும் வேட்பாளர் 53 லட்சம் வாக்குகளையும், இரண்டாவது இடத்தை பெறும் வேட்பாளர் 45 லட்சம் வாக்குகளையும் பெறுவார் என அரசியல் விமர்சகர்கள் குறிப்பிடுகின்றனர். இதன்படி இவ்வருடம் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் 4 பிரதான வேட்பாளர்கள் 50% பெற முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதாகவும் அது மிகவும் கடினமான சூழ்நிலையை எட்டியுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. தற்போது போதைப் பொருள் கடத்தல் மற்றும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற செயல்களில் ஈடுபடும் நபர்கள் நாட்டின் பிரதான வேட்பாளர் ஒருவருக்கு உதவுவதாகவும் அவர்கள் தண்ணீர் மற்றும் உணவுப் பொதிகளை விநியோகிக்க பயன்படுத்தப்படுவதாகவும் கூறப்படுகின்றது. நாளை 21ஆம் தேதி ஜனாதிபதி தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் நாட்டின் பிரதான வேட்பாளர்கள் இருவர் மற்றும் அமைச்சர்கள் பலர் தமது மனைவி மற்றும் பிள்ளைகளின் பாதுகாப்பிற்காக கொழும்பில் உள்ள பிரபல ஹோட்டல்களில் தங்குவதற்கு தயாராகி வருவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. தேர்தல் முடிவுகளை பெரிய திரைகளை பயன்படுத்தி வீதிகளின் அருகில் ஒன்று கூடி பார்க்கும் தரப்பினரை கலைக்கவோ அல்லது சம்பந்தப்பட்டவர்களை கைது செய்யவோ வாய்ப்புள்ளதாக தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் RMAL Ratnayake எச்சரிக்கை விடுத்துள்ளார். நேற்று காலை இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் ஜனாதிபதி தேர்தல் வாக்களிப்பு தொடர்பில் கருத்து தெரிவித்த போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். வாக்கு எண்ணிக்கை இடம்பெறும் போது அந்த முடிவுகளை தொலைக்காட்சிகள் அல்லது பெரிய திரைகளை பயன்படுத்தி வீதிகளின் அருகில் ஒன்று கூடி பார்ப்பது சட்ட விரோதம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை வாக்கு எண்ணிக்கையின் போது முடிவுகள் ஒளிபரப்பப்படும் போதும் குழுவாக திரண்டு பட்டாசுகளை வெடித்தல், வீதிகளில் வினோதமாக இருத்தல் உள்ளிட்ட செயற்பாடுகளுக்கு சட்டத்தால் தடை விதிக்கப்பட்டுள்ளன.
இதேவேளை வாக்குப்பதிவுக்கு பிறகு மற்றும் வாக்கு எண்ணிக்கையின் போதும் எக்காரணம் கொண்டும் வீடுகளை விட்டும் வாக்கு எண்ணும் நிலையங்களுக்கு அருகில் அல்லது வீதிகளில் இருக்க வேண்டாம் எனவும் இத்தகைய கூட்டங்கள் அனைத்தும் சட்டவிரோதமானது எனவும் தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் குறிப்பிட்டுள்ளார். இலங்கையில் 9வது ஜனாதிபதி தேர்தல் நாளை இடம்பெறவுள்ள நிலையில் பலத்த பாதுகாப்புடன் வாக்குப்பெட்டிகள் வடக்கிற்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன. நாட்டின் 9வது ஜனாதிபதி தேர்தலுக்கான வாக்களிப்பு நடவடிக்கைகள் நாளைய தினம் சனிக்கிழமை காலை 7 மணி முதல் மாலை 4 மணி வரை இடம்பெறவுள்ளது. நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலுக்காக முல்லைத்தீவு மாவட்டத்தில் 137 வாக்களிப்பு நிலையங்களுக்குரிய வாக்குப்பெட்டிகள் முல்லைத்தீவு மகா வித்தியாலயத்தில் இருந்து அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன. 9வது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட இலங்கை ஜனாதிபதியை தெரிவு செய்வதற்கான நாடளாவிய ரீதியில் இடம்பெறவிருக்கின்ற தேர்தலுக்காக முல்லைத்தீவு மாவட்டத்தில் அமைக்கப்பட்டுள்ள 137 வாக்களிப்பு நிலையங்களுக்கே இந்த வாக்குப்பெட்டிகள் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன. இம்முறை தேர்தலில் 39 வேட்பாளர்கள் போட்டியிடவுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. முல்லைத்தீவு மாவட்டத்தில் 86,889 வாக்காளர்கள் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ள நிலையில் அவர்கள் வாக்களிப்பதற்குரிய 137 நிலையங்களுக்கு முல்லைத்தீவு மகா வித்தியாலயத்திலிருந்து இன்று காலை 7 மணி முதல் வாக்குப்பெட்டிகள் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் வவுனியா மாவட்டத்தில் 152 வாக்களிப்பு நிலையங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. குறித்த நிலையங்களுக்கான வாக்குப்பெட்டிகள் அனைத்தும் இன்று காலை 7 மணி முதல் எடுத்து செல்லப்பட்டுள்ளது. வவுனியா மாவட்டத்தின் வாக்கெண்ணும் மத்திய நிலையமாக செயல்பட்டு வரும் சைவப்பிரகாச மகளிர் கல்லூரியில் இருந்து குறித்த வாக்குப்பெட்டிகள் அனைத்தும் வாக்களிப்பு நிலையங்களுக்கு போலீசாரின் பாதுகாப்புடன் பேருந்துகளின் மூலம் எடுத்து செல்லப்பட்டுள்ளன. இதேவேளை வவுனியாவில் 1,28,585 பேர் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளதுடன் தேர்தல் கடமைகளுக்காக போலீசார் உட்பட 25,000க்கும் மேற்பட்ட அரசு ஊழியர்கள் கடமையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கிளிநொச்சி மாவட்டத்தில் உள்ள வாக்களிப்பு நிலையங்களுக்கான வாக்குப்பெட்டிகள் இன்று காலை முதல் எடுத்து செல்லப்பட்டு இருக்கின்றன. கிளிநொச்சி மாவட்டத்தில் ஒழுங்குபடுத்தப்பட்ட 108 வாக்களிப்பு நிலையங்களுக்கான வாக்குப்பெட்டிகள் 40 பேருந்துகளில் எடுத்து செல்லப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாளை சனிக்கிழமை நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலுக்கான வாக்களிப்பு நடவடிக்கைகள் நாடெங்கும் மிக துரிதமாக இடம்பெற்று வருகின்றன என்பதும் குறிப்பிடத்தக்கது. கொழும்பு தெஹிவளை பிரதேசத்தில் இன்று இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் நபரொருவர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் இன்று காலை இடம்பெற்றுள்ளது. சம்பவத்தில் மாநகர சபையில் பணிபுரியும் 45 வயதையுடைய நபரொருவரே உயிரிழந்துள்ளார். தெஹிவளை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கலுபோவில பிரதேசத்திற்கு இன்று காலை 6:40 மணியளவில் மோட்டார் சைக்கிளில் சென்ற இனம் தெரியாத இருவர் துப்பாக்கிச் சூட்டை மேற்கொண்டுவிட்டு அங்கிருந்து தப்பி சென்றுள்ளனர். இதனையடுத்து துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்தவர் கல்போவில வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். அதேவேளை பிரபல போதைப்பொருள் கடத்தல்காரருடன் ஏற்பட்ட தகராறு காரணமாக இந்த துப்பாக்கிச் சூடு மேற்கொள்ளப்பட்டுள்ளதாகவும் போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. நாளைய தினம் இலங்கை ஜனாதிபதி தேர்தல் இடம்பெறவுள்ள நிலையில் பசில் ராஜபக்ச மற்றும் கோட்டபாய ராஜபக்ச நாட்டில் இல்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஸ்தாபகரும் முன்னாள் அமைச்சருமான பசில் ராஜபக்ச இன்று அதிகாலை வெளிநாடு சென்றுள்ளார். கட்டுநாயக்க பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்திலிருந்து அதிகாலை 3:05 மணிக்கு புறப்பட்ட எமிரேட்ஸ் ஏர்லைன்ஸ் விமானமான EK 659 அவர் துபாய்க்கு புறப்பட்டு அங்கிருந்து அமெரிக்கா செல்வார் என தகவல்கள் தெரிவிக்கின்றன. அதேவேளை விமான நிறுவனத்தின் கோல்ட் ரூட் ஸ்பெஷல் என்ட்ரியின் ஊடாக முன்னாள் அமைச்சர் பிரவேசித்து தனியாக பயணித்துள்ளார். அவருடன் முன்னாள் ராஜாங்க அமைச்சர் டி.வி. சாணக்க, பாராளுமன்ற உறுப்பினர் சஞ்சீவ எதிரிமான மற்றும் ஜெயநாத கெமட்டகொட ஆகியோரும் விமான நிலையத்துக்கு வந்துள்ளனர். கடந்த சில வாரங்களுக்கு முன்னர் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவிலிருந்து இந்த ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் நாமல் ராஜபக்சவின் தேர்தல் பிரச்சாரத்துக்காக அவர் பெரும் பணியை செய்திருந்தார். இதேவேளை முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்சவும் சில நாட்களுக்கு முன்னர் இந்தியாவிற்கு ஒருமத நிகழ்ச்சிக்காக விஜயம் செய்துள்ளதாக கூறப்படுகின்றது. இதன் காரணமாக கோட்டபாய மற்றும் பசிலின் வாக்குகளை நாமல் ராஜபக்ச இழந்துள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஸ்ரீலங்கா ஜனாதிபதி தேர்தல் நாளை நடைபெறவுள்ள நிலையில் நாடளாவிய ரீதியில் உள்ள சகல பாடசாலைகளுக்கு இன்றைய தினம் முதல் விடுமுறை வழங்கப்பட்டுள்ளது. தேர்தல்கள் ஆணைக்குழுவின் கோரிக்கைக்கு அமையவே இந்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. இவ்வாறு இன்றைய தினம் மூடப்படும் சகல பாடசாலைகளும் எதிர்வரும் 23ஆம் தேதி திங்கட்கிழமை மீண்டும் திறக்கப்படும் என கல்வி அமைச்சு விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை வாக்களிப்பு நிலைய நடவடிக்கைகளுக்கு தேவையான மேசைகள், கதிரைகள் மற்றும் மண்டப வசதிகளை ஏற்படுத்தி கொடுக்குமாறும் அனைத்து வலய கல்வி பணிப்பாளர்களுக்கும் அதிபர்களுக்கும் அறிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் வாக்கு எண்ணும் நிலையங்களாக பயன்படுத்தப்படும் பாடசாலைகளுக்கான சுற்றறிக்கையின் அறிவுறுத்தல்களை பின்பற்றி மீண்டும் கற்றல் செயற்பாடுகளை ஆரம்பிக்க நடவடிக்கை எடுக்குமாறு கல்வி அமைச்சு குறிப்பிட்டுள்ளது.
கட்டுநாயக்க விமான நிலையத்தில் நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். தனியார் நிறுவனம் ஒன்றின் விற்பனை பிரதிநிதி என கூறி 108 லட்சம் ரூபாய்க்கு மேல் மோசடி செய்த வழக்கில் தொடர்புடைய நபர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். பண மோசடியில் தொடர்புடைய சந்தேக நபர் நேற்று காலை துபாயிலிருந்து இலங்கை திரும்பிய போது குற்றப்புலனாய்வு பிரிவினருடன் கட்டுநாயக்க விமான நிலைய பிரிவின் அதிகாரிகள் இணைந்து கைது செய்துள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் 32 வயதுடைய கண்டியைச் சேர்ந்தவர். சம்பவம் தொடர்பில் குற்றப்புலனாய்வு பிரிவினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொள்ள உள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் அலுவலகம் தெரிவித்துள்ளது. ஜனாதிபதி தேர்தல் பணிகளுக்காக நியமிக்கப்பட்டுள்ள அனைத்து அரசு அதிகாரிகளுக்கும் தேர்தல்கள் ஆணைக்குழு விசேட செய்தி ஒன்றை விடுத்துள்ளது. இந்த நாட்டின் 9வது ஜனாதிபதியை தேர்ந்தெடுப்பதற்கான வாக்குப்பதிவு 2024 செப்டம்பர் 21ஆம் தேதி நாளைய தினம் நடைபெறவுள்ளது. அதன்படி அந்த அறிவிப்பில் குறிப்பாக வாக்குப்பதிவின் போது வாக்காளர்கள் மற்றும் வேட்பாளர்கள் மற்றும் அவர்களின் அங்கீகரிக்கப்பட்ட பிரதிநிதிகளுடன் நீங்கள் நல்ல உறவில் செயல்பட வேண்டும். அவர்களை கையாள்வதில் அர்த்தமுள்ளதாகவும் கனிவாகவும் பொறுமையாகவும் செயல்படுங்கள். யாருக்கும் சிறப்பு சலுகை வழங்க வேண்டாம். உங்கள் தொழில்முறை பாரபட்சமற்ற தன்மை ஒரு முக்கியமான விடயம். சுதந்திரமான மற்றும் நியாயமான சூழலில் தங்கள் மனசாட்சிப்படி வாக்களிக்கும் திறன் அவர்களுக்கு உள்ளது என்பதை உறுதிப்படுத்தும் என்று தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. இதோடு தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக இதுபோன்ற செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.